அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எந்தவித அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாம திடீரென சீமானை பார்த்தீங்கன்னா காவலர்கள் கைது பண்ணியிருக்காங்க. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாளைய தினம் புத்தாண்டு அப்படின்ற காரணத்தினால காவலர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சென்னைக்கு வர வைக்கப்பட்டு எந்த இடத்துலையுமே கொண்டாட்டம் அப்படின்றது விபரீதமாக மாறிடக்கூடாது அப்படின்றதுனால பாதுகாப்புக்காக பல்வேறு இடத்துல காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால எந்தவித போராட்டமும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு காவலர்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், அதை மீறி சீமானும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் தொல்லை காரணமாக ஒரு போராட்டம் நடத்துறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் இந்த சம்பவ இடத்திற்கு நாங்கள் உடனடியாக வந்து அவங்கள கைது பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சீமானவர்கள் அந்த சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பாகவே காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானையும் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இன்று காலையிலிருந்து இந்த ஒரு விஷயம் தான் அதிகமாக பேசக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. போராட்டம் நடத்துகிற இடத்துல இருந்த நிர்வாகிகளை கைது பண்ணீங்க சரி, சீமான சம்பந்தமே இல்லாமல் எதனால கைது பண்ணீங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாம நிர்வாகிகளை அரசு பேருந்துலையும் அதற்கு பிறகு ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இடம் இல்லாத காரணத்தினால ஒரு சில மண்டபங்கள் அடைக்கப்பட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் முன் வச்சிருக்காங்க. ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இந்த விஷயம் குறித்து வாயை திறக்காம இருந்தபோது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எப்படிடா போராட்டம் பண்ணலாம் அப்படின்ற காரணத்தினால தான் காவலர்களை ஏவி விட்டு கைது பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், இன்னொரு பக்கம் காவலர்கள் ஏற்கனவே சீமானுக்கு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க, எங்களால் உங்களுக்கு பாதுகாப்பு தர முடியாது, அந்த இடத்துல எந்தவித அசம்பாவிதமும் நடந்துடாம எங்களால் பார்த்துக்க முடியாது, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, உங்களுடைய போராட்டத்தை தள்ளி வச்சுக்கோங்க அப்படின்னு காவலர்கள் நிர்வாகிகளிடம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க அப்படின்னும், அதை மீறியும் நிர்வாகிகள் போராட்டம் நடத்தினாங்க. சீமான் அவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு அப்படின்றதுனால தான் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு காவலர்கள் சொல்றாங்க. தடையை மீறியதுனால தான் சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டாரா அல்லது இதற்கு பின்னாலே ஏதாவது சூழ்ச்சி இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் எங்க அடைக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது தெரியாம தான் இருக்கு. அடைக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சீமானையும் எங்களுடைய சேர்த்து வைங்க அப்படின்னா அவர் ஏன் தனிமைப்படுத்தி வச்சிருப்பீங்க அப்படின்னு அங்கேயே ஒரு போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.